இது என்ன வண்டினா யமஹா ரே இஜெட்டு. இதில் என்ன கம்ப்ளைண்ட்னா, மழையில் நின்றோன்னா தண்ணி இறங்குது டேங்க்குள்ளே, பெட்ரோல் டேங்க்குள்ளே. ஆமாம், தண்ணி இறங்குது, வண்டி அடைச்சி அடைச்சி ஓடுது. ரெண்டு கம்ப்ளைண்ட்டு. ரெண்டு கம்ப்ளைண்ட். தண்ணி இறங்குறதுக்கு என்ன காரணம்னாக்க, இந்த இருக்குங்களா, இந்த இது டேங்க் முடிக்கிட்ட வர இந்த பிளாஸ்டிக்கு, இதில் தண்ணி ஓடி இந்த இருக்கு பார்த்தீங்களா, தண்ணி இது வழியாக இதில் இறங்குற தண்ணி உள்ளே இறங்காமல் இது வழியாக இறங்கி இந்த இடத்துல ஹோல்ஸ் இருக்கும் தெரியும். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கை வச்சுருக்கேன்னா தெரியுதானு இல்லையா? இந்த கொஞ்சம் இருங்க. இந்த தெளிவாக தெரியுதா? அந்த ஹோல்ஸ் போய் இறங்குதா? ஹோல்ஸ் போய் இந்த பக்கம் வந்துடும். ஆமாம், இந்த தெரியுதா ஓட்டை? அதில் வந்து இந்த டீப்பு மாட்டிக்கும். அந்த டீப்பு இப்போ கழட்டிட்டேன். இப்போ என்ன செஞ்சுன்னா அது ஃபுல்லாக அடைச்சிருந்துச்சு. இந்த டீப்பு சும்மா அந்த பாக்ஸை, இந்த சீட்டு கீழே உள்ள பாக்ஸை எடுத்தாலே இந்த டீப்பு தெரியும். இந்த ஹோல்ஸ் அடைச்சனால பெட்ரோல் டேங்கில் தண்ணியில் நிறைஞ்சி தண்ணி வந்து டேங்க்குள்ளே போயிடுது, பெட்ரோல் டேங்க்குள்ளே இறங்கிருச்சு. ஆமாம், முக்கியமான கம்ப்ளைண்ட் எதுனா இந்த ஹோல்ஸ் அடைச்சது தான். இதை அடைச்சனால இந்த இடத்துல அடைச்சிக்கிச்சு மண்ணு கிண்ணுமா. நீங்கள் சர்வீஸ் பண்ணும்போதும் சரி, மழை பெஞ்சாலும் சரி, மழையை நனையாமல் நனைஞ்சுனாக்க நீங்களே சரி பண்ணிக்கலாம். அதை ஒரு குச்சி எடுத்து இந்த ஹோல்ஸில் சொருகுனீங்கனாலே ஓட்டை விழுந்துடும். நல்லா ஒரு திடமான குச்சியாக இருக்கணும், இல்லை அது கம்பியாக இருக்கணும். போட்டு இது பண்ணி இந்த ஹோல்ஸை மட்டும் கிளீன் பண்ணி விட்டுருங்க. இல்லைன்னு தண்ணி இறங்கத்தான் செய்யும். இது அமைப்பு அந்த மாதிரி. சர்வீஸ் பண்ணாலும் இல்லை தண்ணி இறங்குற அமைப்பில் தான் இருக்குது. சர்வீஸ் பண்ணும்போது இந்த இதை விட கழட்டி வச்சுருங்க. கழட்டி வச்சுட்டு பண்ணுங்கள். மழை பெஞ்சா அதில் தண்ணி இறங்குச்சா கண்டிப்பாக டேங்குள்ளே தண்ணி இறங்கும். காரணம் என்னன்னா இந்த ஹோல்ஸ் அடைச்சிருக்கு. இந்த இருக்குது. ஆமாம், இந்த ஹோல்ஸ் தெரியுதா? இப்போ கிளீன் பண்ணேன், எல்லாத்தையும் கிளீன் பண்ணி இந்த டீப்பையும் கிளீன் பண்ணிட்டேன். ஆமாம், கிளீன் பண்ணி மாட்டிட்டேன். நீ டேங்கில் தண்ணி இறங்காது. ஆமாம், அதனால் முடிஞ்ச அளவு மழையில் நனையாம பண்ணுங்க. இன்னொரு கம்ப்ளைண்ட் என்னன்னாக்க, இந்த ப்ளக் ஒயர் இருக்குது பார்த்தீங்களா? ப்ளக் ஒயர் வந்து பூசணம் பிடிச்சி வச்சு இந்த முனையில் இந்த தெரியும் பார்த்தீங்கன்னா, அந்த இதை கட் பண்ணி விட்டு லைனை மாற்றிருக்கேன். கட் பண்ணி விட்டு ஜாயின் பண்ணியிருக்கேன். இந்த பார்த்தீங்களா அந்த இடத்துல அது இப்போ கட் பண்ணவும் சரியாக தெரியலை. இந்த முனை வயரில் பூசணம் பிடிச்சிருக்கு. ப்ளக் ஹோல்டர் மாட்டுற இடத்துல அந்த ப்ளக் ஹோல்டர் இந்த இடத்துல திருப்பி திருப்பி மாட்டுவோமா, அந்த இடத்துல தண்ணி பட்டு பூசணம் பிடிச்சிருக்கு. அதையும் நான் கட் பண்ணி விட்டு வேறு வயர் போட்டு மாட்டவும் இப்போ சரியாக இருக்குது. முக்கியமாக டேங்குள்ளே மழை பெஞ்சால் தண்ணி இறங்கத்தான் செய்யும் யமஹா ரேக்கு. நீங்கள் வந்து இந்த ஹோல்ஸை மட்டும், நான் சொன்ன அந்த ஹோல்ஸை மட்டும் கிளீன் பண்ணி இந்த டீப்பையும் கிளீன் பண்ணி விட்டுருங்க. சும்மா வெளியில் எடுத்து கிளீன் பண்ணலாம், ஒரு குச்சியை விட்டு கூட கிளீன் பண்ணலாம். ஆமாம், ஈஸியாக ஒரு திடமான கட்டு கம்பி இதாக வச்சு ஈஸியாக கிளீன் பண்ணி விட்டு மாட்டுங்க. அதில் தண்ணி இறங்குறேன் அசால்ட்டாக விட்டுறாங்க. ஏன்னா தண்ணி இறங்குச்சுன்னா இடையில போயில ஆஃப் ஆக்கிரும், உங்களுக்கு தான் சிரமம். நம்ம கஸ்டமராக இந்த வேலைகளை செய்யலாம். ஆமாம், ரொம்ப ஈஸியான வேலை தான். ஆனால் உங்களுக்கு பெரிய அளவில் உங்களுக்கு கை கொடுக்கும். ஆமாம், அதனால் இதை ஃபாலோ பண்ணிக்கணும் மழை டயத்தில்.